வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போயிடலாங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் விலை உயர்வுங்க, வரத்து குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. முருங்கைக்காய்ங்க மூணு டைப்பாக வருதுங்க. கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப்பாக வருதுங்க. மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்கைக்காய் விலை குறைவுதானுங்க. டெய்லி சொல்லிட்டு இருக்கிறேங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எழுபதுக்கும், செடி முருங்கை நூற்றி ஐம்பதுக்கும், மரத்துக்காய் நூற்றி முப்பது இருபதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுன்னு சொல்லுவாங்க, காயின் தரத்தை பொறுத்து. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக முந்நூறு இரநூத்தம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறு டு ஐநூறுக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூறு டு முந்நூறு வரைக்கும் தர தரையில் வர சுரைகளை விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பாகற்காய் பார்த்தீங்கன்னா ப பதிமூணு டு பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக அறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அல்லது பாக்ஸ் இரண்டுமே பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்து அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஆறுநூறுவாய்ங்கிறது மித முதல் தர பீட்ரூட்டும், நானூறுரூவாய்ங்கிறது செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி பீட்ரூட்டும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி இருபது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பல்லு பூண்டு எழுபது டு எண்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை தொடர்ந்து மூன்று நான்கு தினங்களாக வந்து விலை தொடர்ந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு எழுபது எண்பது குறைந்து சாகோ முதல் தர தக்காளி முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாக்ஸு எடை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோங்க. மற்ற மதன் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எழுபது, சிவம் தக்காளி இரநூத்தி ஐம்பது. டோட்டலாக ஓவராலாக பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. வரத்து அதிகம், லோக்கல் தக்காளியும் வருதுங்க. வெளியூர் தக்காளி அதிகமாக வர்றதுனால இரண்டு தக்காளியும் வரத்து அதிகமாக வர்றதுனால திருப்பூர் மார்க்கெட்டில் விலை டவுன் ஆகி கொண்டே வந்துட்டு இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் தலையின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. புதினாங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைந்து நாற்பது ரூபா மூட்டை ஆறுநூறுவா வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் பொடிக்கிழங்கு இருபதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது டு எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி ஐம்பது டு ஐம்பத்தஞ்சுக்கும், தேர்டு குவாலிட்டி முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் நெல்லிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க மூணு வெரைட்டி வருதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது, அறுபது, எழுபது வரைக்கும் மாம்பழம் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா தெளிவான காய் நல்லா விளைக்கும், கொஞ்சம் தரமற்ற காய் பைக் நூறு நூற்றி ஐம்பது டிஃப்ரென்ஸில் போகுதுங்க. தெளிவான பதினஞ்சு கிலோ கொண்ட வெண்டை எழுநூற்றம்பது, ஒரு சில பேர் பத்து இருபது முன்ன பண்ண போயிருக்கலாங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது, ஏழ்நூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட முதல் தரக்காய் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுக்கும், ஒரு சில கொத்தாவரங்காய் ஏழ்நூறுவாய்க்கு சில்லறை விற்பனை ஆகிருக்கலாங்க. செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரம் ஆறுநூறுக்கும் விற்பனை ஆகுது. கத்திரிக்காய் சற்றென்று வரத்து குறைவுதானுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரி ஐநூறு டு ஆறுநூறுக்கு முதல் தரக்காயும், பவானி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கை இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு ஏழ்நூறு எழுநூற்றம்பது வரைக்கும் பவானி விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது டு எண்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பழம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்று பச்சைக்காய் வந்து வரத்து அதிகமாக வந்திருக்குதுங்க. விலைவாசி பெருசாக இறங்காட்டியுமே கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக தான் இருந்ததுங்க. கடந்த இரண்டு தினங்களாக பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் திருப்பூர் சுற்றி ஒட்டுற ஏரியா லோக்கல் ஏரியாவில் எல்லா பக்கமும் ஸ்டார்ட் ஆகி பச்சைக்காய் வந்து மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி குறைந்தபட்சம் ஒரு ஐ ஒரு ஐநூறுரூவாய் பச்சைக்காய் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பச்சை வெங்காயம் அதிகபட்ச விலையாக தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து பச்சை வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டில் தான் பச்சை வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட நல்ல அளவு கலரு உருட்டு எல்லாம் இருந்தால் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தெளிவான பட்டறை வெங்காயம் பழைய காய்ங்க. இதுலேயே கொஞ்சம் கலர் கம்மியாக கருப்படிச்ச மாதிரி இருந்தால் ஆயிரத்தி நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறுக்கு காயின் தரத்தை பொறுத்து விற்பனையாகுதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பட்டறை வெங்காயம் கொஞ்சம் விலை குறைவு தான் சொல்லுவாங்க. பச்சை வெங்காயத்துக்கும் பட்டறை வெங்காயத்துக்கும் பைக்கு ஐநூறு டிஃபரன்ஸ் இருக்கிறனால பச்சை வெங்காயம் அதிகமாக லைக் பண்ணி இந்த இரண்டு தினங்களாக வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து முப்பது முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணைக்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த மாற்றமும் இல்லைங்க. காட்டுக்குள்ளே மூணு டு நாலாயிரம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ஒரு கிலோ. மார்க்கெட்டில் அதிகபட்ச விலையாக நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இதுலேயே இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நூறு நூற்றி ஐம்பதுக்கு சின்ன பை வந்து விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது நானூறுரூவா வரைக்கும் காலிஃப்ளவர் முதல் தர பூ விற்பனையாகுதுங்க.
தேங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தேங்காய் இருந்தால் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் முதல் தர தேங்காய் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டுக்கும் நச்சுப்பொடி பத்து டு பன்னெண்டு வரைக்கும் தேங்காய் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கிலோவுக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து ஒரு காய் ஒன்று அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் குறைவுன்னு சொல்லாங்க. சுண்டைக்காய்ங்க முதல் தரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சற்று வரத்து குறைவாக தான் வருதுங்க. பெருசு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க, ஒரு சில மூட்டைகள் மட்டும்தான் வந்துட்டு இருக்குதுங்க. கோவக்காய் எந்த மாற்றம் இல்லைங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஐநூறு அறநூறு அறுநூற்றம்பதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது எழுபது வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த அனைத்து பதிவும் உங்களுக்கு தொடர்ந்து உங்கள் சேனல் உங்கள் மொபைலுக்கு லிங்க் வரணும்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை இந்த பதிவு தேவைப்படுறவங்க பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.